ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. திவ்ய பிரபந்தம் போற்றும் திருவரங்கம் ஸ்ரீரங்க ராமானுஜ மகாதேசிகாய நமக. ராமானுஜ தயாபாத்திரம் ஞானவைராக்யபூஷணம் ஸ்ரீமத் வெங்கடநாதார்யம் வந்தே வேதாந்ததேசிகம். ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தீபக்த்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். திருப்பானாழ்வார் அருளிச் செய்த அமல னாதிபிரான். அமல னாதிபிரான் அடியார்க்கென்னை ஆட்படுத்த விமலன் விண்ணவர் கோன் விரையார் பொழில் வேங்கடவன் நிமலன் நின்மலன் நீதிவானவன் நீள்மதில் அரங்கத்தம்மான் திருக்கமலபாதம் வந்து என் கண்ணின் உள்ளன ஒக்கின்றதே. உவந்த உள்ளத்தனாய் உலகம் அளந்தண்டமுற நிவந்த நீள்முடியன் அன்று நேர்ந்த நிசாச்சரரை கவர்ந்த வெங்கணை காகுத்தன் கடியார் பொழில் அரங்கத்தம்மான் அரை சிவந்த ஆடையின் மேல் சென்றதாமென் சிந்தனையே. மந்தி பாய்வட வேங்கடமாமலை வானவர்கள் சந்தி செய்ய நின்றான் அரங்கத்தரவினனையான் அந்தி போல் நிறத்தாடையும் அதன்மேல் அயனை படைத்ததோர் எழில் உந்தி மேலதன்றோ அடியேன் உள்ளத்தின் உயிரே. சதுரமாமதில் சூழ் இலங்கை கிறைவன் தலை பத்துதிர ஓட்டி ஓர் வெங்கணை மொய்த்தவன் ஓதவண்ணன் மதுரமா வண்டு பாட மாமயில்லாட அரங்கத்தம்மான் திருவயிற்றுதர பந்தம் என் உள்ளத்துள் நின்றுலாகின்றதே. பாரமாய பழவினை பற்றறுத்து என்னை தன் பாரம் ஆக்கி வைத்தான் வைத்ததன்றி என்னுள் புகுந்தான் கோரமாதவம் செய்தனன் கொலறியேன் அரங்கத்தம்மன்.
திரு ஆரமார்வதன்றோ அடியேனை ஆட்கொண்டதே. துண்டவன் பிறையன் துயர் தீர்த்தவன் அஞ்சிறைய வண்டு வாழ் பொழில் சூழ் அரங்கநகர் மேய அப்பன் அண்டர் அண்ட பகிரண்டத்து ஒரு மாநிலம் எழுமால் வரை முற்றும் உண்ட கண்டம் கண்டீர் அடியேனை உய்யக் கொண்டதே. கையின் ஆர் சூரி சங்கணல்லாழியர் நீள் வரை போல் மெய்யனார் துளப விரையார் கமழ் நீன் முடியம் ஐயனார் அணியரங்கனார் அரவின் அணை மிசை மேயமாயனார் செய்யவாய் ஐயோ என்னை சிந்தை கவர்ந்ததுவே. வரியனாகி வந்த அமுனன் உடல் கீண்ட அமரர்க்கரிய ஆதிபிரான் அரங்கத்தமலன் முகத்து கரிய ஆகிப் புடை பரந்து மிளிர்ந்து செவ்வரி ஓடி நீண்ட அப்பெரிய வாய கண்கள் என்னை பேதமை செய்தனவே. ஆலமாமரத்தின் இலை மேல் ஒரு பாலகனாய் ஞாலமேழும் உண்டான் அரங்கத்தரவினணையான் கோலமாமணியாரமும் முத்துத்தாமமும் முடிவில்லதோர் எழில் நீலமேனி ஐயோ நிறை கொண்டதென் நெஞ்சினையே. கொண்டல் வண்ணனைக் கோவலனாய் வெண்ணை உண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானை அண்டர் கோணணியரங்கன் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே. என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே. ஆழ்வார் திருவடிகளே சரணம். அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து.